எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஆறு ஏக்கர் தார் ரோட்டு மேலே அருமையான லொக்கேஷனில் தென்னம்பிள்ளை ப்ளஸ் உங்களுக்கு தென்னை மரத்தோட உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. தனி கிணறு, ஒரு சின்ன வீடு, நல்ல லொக்கேஷனில் ஆனைமலை ஏரியாவில் வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக பாருங்கள், லேண்டு சூப்பராக இருக்கும்.
இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக ஆறு ஏக்கருங்க. ஆறு ஏக்கருமே டோட்டலாக தென்னம்பிள்ளை போட்டிருக்காங்க. தென்னை மரம் இருக்குது. நல்லா உங்களுக்கு ஒரு காப்புல பெரிய மரம் இருக்குது. சின்ன புள்ள ஒரு நாலு வருஷம் கண்ணு புள்ள நமக்கு போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக ஃபென்சிங் போட்டு நல்ல ரோடு பேஸ் மட்டும் நமக்கு ஒரு நானூறு அடி ரோடு பேஸ் நமக்கு வர மாதிரி நல்ல ஸ்கொயராக லேண்ட் வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் இருக்குன்னா பொள்ளாச்சி டு ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோடு பேஸில் நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் நல்ல வியூ பாயிண்ட்ல நல்ல தண்ணி வசதியோடு நமக்கு வந்திருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாமே தென்னம்பிள்ளை போட்டு ஒரு நாலு வருஷம் இருக்கும். ஒரு ஒரு தென்னம்பிள்ளைக்கு வந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும். இங்க வேலை செஞ்சுட்டு இருக்க லேபரே கேட்டேன், நல்லா மருந்து கட்டி உரம் வச்சு நல்லா பக்குவமா வளர்த்திட்டு இருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் நம்ம நீங்க அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். கன்டினியூ பண்ணா சீக்கிரம் காப்பு பிடிச்சிரும். இன்னொரு ஆறு மாசத்துல பாலையெல்லாம் இழுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. பாலை இழுத்து உங்களுக்கு நல்லா காப்புக்கு வந்துரும். அதுக்கப்புறம் அந்த பெரிய மரம் தேவைப்பட்ட நம்ம வச்சுக்கலாம், இல்ல நம்ம பெரிய மரம் தேவைப்படாதப்ப நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. லேண்டு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்க லேண்டை வந்து நேர்ல பார்க்கணும். ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணுமோ நம்ம காமிச்சிடலாம். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஏக்கர் வேணும், தோப்பு வேணும், எம்டி லேண்டு வேணும், ஃபார்ம் லேண்ட் வேணும், வீட்டோட வேணும், அந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம காமிச்சு கொடுத்துறாங்க. நீட்டாக காமிச்சு கொடுத்து நம்ம நீட்டாக வாங்கி கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்து சின்ன வீடு இருக்கு, லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்கு. அப்புறம் கிணறு, சர்வீஸ் மோட்டர் எல்லாமே இருக்கு. நமக்கு வந்து எல்லாமே செப்பரேட்டுங்க. நம்ம வாங்கி நீங்க இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணா இன்னைக்கு கிரையம் பண்ணா நாளைக்கு அப்படியே நீங்க ஷிஃப்ட் ஆகலாம். அதாவது லேபர் அப்படியே இருக்க மாதிரி நீங்க நீங்களே பாத்துக்குன்னு சொல்லி சொல்லிடலாங்க. அந்த அளவுக்கு லேண்டு சூப்பரா இருக்கு. நல்ல லொகேஷன் இருக்குங்க. தண்ணி வசதிக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. தண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிணத்துல ஒரு முக்கால் கிணறு இருக்கு. ஒரு அஞ்சு அடிக்கு தண்ணி இல்லைங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு முக்கால் கிணறு பக்கம் இருக்கு தண்ணி. தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. தண்ணி வந்து நீங்க ஓட்டிகிட்டே இருக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு நீங்க ஓட்டுறீங்களோ ஓட்டிகிட்டே இருக்கலாங்க. தண்ணி ஊறிட்டே இருக்கும். அது இல்லாம போர் கம்பல்சரி வச்சிருக்கு. லேண்டு சூப்பரா இருக்கும். ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. லேண்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லேண்டு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நமக்கு சேனலை கான்டாக்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.